Hey my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம நேருக்கு நேரில் எபிசோட் டூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் ஒன் வந்து இன்னும் நீங்கள் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ நம்ம எபிசோட் டூக்குள்ளே போயிடலாம். டூவோட ஸ்டார்டிங்கில் நம்ம ரெண்டு பசங்களையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பசங்களும் அவங்களோட டேமில் ரொம்ப அழகாக அப்படியே படுத்திருக்காங்க. இவங்களோட அந்த மார்னிங் ரொட்டீன் வந்து எப்படியெல்லாம் அவங்க வந்து ரெடியாகி காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஷார்ட்டிங்கே காமிக்கிறாங்க. நம்ம பேன் பையன் கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டுருக்கான் காலேஜுக்கு போகிறதுக்காண்டி. அந்த பக்கம் நம்ம பேட்டை காமிச்சா பேட் பையன் எட்டு மணி ஆனாலும் இன்னும் பெட்டை விட்டு எந்திரிக்கிற மாதிரி இல்லை. அலாரம் எல்லாம் வச்சிருக்கான் நம்ம பேட்டை. ஆனால் அலாரம் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் தூங்கிட்டு தான் இருக்கான். இந்த பக்கம் நம்ம பிரான் பையனை காமிச்சா அவன் அழகாக எந்திரிச்சு குளிக்கிறான். குளிச்சுட்டு யூனிஃபார்ம்லாம் சேஞ்ச் பண்ணுறான். சேஞ்ச் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே சாப்பிட்றான். பெட் எல்லாத்தையுமே நீட்டாக அடுக்கி வைக்கிறான். அந்த பக்கம் அவனை பார்த்தா அவன் இன்னும் குப்புற கவுந்தடிச்சு தான் படுத்திருக்கான். அப்புறம் காலேஜ் போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் இருக்குது. ஆஃப் அன் அவர் இருக்கும்போது பையன் டக்குன்ட்டு எந்திரிக்கிறான். எந்திரிச்சிச்சா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ப்ரஷ் பண்ணுறான். ப்ரஷ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பர்ஃப்யூம் எடுத்து அடிக்கிறான். பையன் குளிக்க கூட மாட்டான் போல். வேக வேகமாக பர்ஃப்யூம் இதெல்லாமே அடிச்சுட்டு யூனிஃபார்ம் இதெல்லாமே சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கான். இங்கே இவன் அந்த பக்கம் அவனை காமிச்சிங்கன்னா அவன் பொறுமையாக அவனோட காலேஜ் போகிறதுக்கு என்னென்னத்தை எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் இவன் இருந்துட்டு எல்லாத்தையுமே அறக்க பறக்க பண்ணிட்டு இருக்கான். அறக்க பறக்க பண்ணிட்டு ஒரு வழியாக அவன் அவனோட டேமை விட்டு வெளியவும் வந்துட்டான் காலேஜ் போகிறதுக்காண்டி. பையன் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். நம்ம பேன் இருந்துட்டு அவன் பொறுமையாக ஒவ்வொரு வேலையாக பண்ணிட்டு நம்ம பேட் போனதுக்கப்புறம் தான் நம்ம பிரான் வந்து அவன் ரூமை விட்டே வெளியே வந்துகிட்டு இருக்கான். இதுதான் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும், மார்னிங்கில் நம்ம பையன் எல்லாமே பக்காவாக பண்ணுவான். ஆனால் நம்ம பேட் பையன் ரொம்பவே ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கான் எல்லா வேலையுமேவும். அப்புறம் நம்ம பேட் பையனை தான் காமிக்கிறாங்க. நம்ம பேட் பையன் அவன் ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கான். ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி புதுசாக ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கடா, அங்கே கறி இதெல்லாமே சூப்பராக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அங்கே கேர்ள்ஸ் எல்லாமே செக்ஸியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு வராங்க. ஆக மொத்தத்துக்கு இவங்க சாப்பிட போல அங்கே இருக்கிற பொண்ணுங்களை சைட் அடிக்க தான் போயிட்டுருக்காங்க. நம்ம பேட் சைடு கேப்பில் நம்ம பிரான்க்கு வந்து மெசேஜ் பண்ணுறோம், இந்த மாதிரி நான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற அந்த கடைக்கு வந்து போகிறேன்டா, நீங்கள் அந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பேனுக்கு சொல்ல, நம்ம பேன் பையன் ஆல்ரெடி அந்த கடையில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். நம்ம பேன் இருந்துட்டு நான் ஆல்ரெடி அங்கே தான் இருக்கேன், நீங்கள் வேணா வேறு கடைக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு நம்ப மாட்டேங்கிறா, நாளாக போக மாட்டேன், நீ வேணா போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு டேய் நான் ஆல்மோஸ்ட் லஞ்ச் இதெல்லாமே சாப்பிட்டு முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறான். இவ இருந்துட்டு சரி சரி ஓகே நாங்கள் வேறு கடைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை வந்து அவன் ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டான். பார்த்துட்டு டேய் மச்சான் என்ன பொண்ணுங்க கூட கடல் தானே போட்டுட்ருக்கேன், எனக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி கான் சொல்கிறான். அதுக்கு பேட் இருந்துட்டு அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, வாயை மூடிட்டு ஒழுங்காவா, நான் ரிவ்யூ தான் செக் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே பக்கத்தில் நூடுல் ஷாப் ஒன்று இருக்கு, அங்கே சூப்பராக இருக்கா, இங்கே இருக்கிற பொண்ணுங்க விட அங்கே பொண்ணுங்க எல்லாருமே ஹாட்டாக இருக்காங்களாடா, வாங்கடா அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் சொல்ல, நம்ம கான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு கறி சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
நம்ம பேட்டுக்கு என்ன பண்ணுறேன்ட்டே தெரியல. டேய் நில்லுங்கடா நானே ட்ரீட் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே ஸ்டாப் ஆயிடுறாங்க. நம்ம கான் இருந்துட்டு டேய் சுகர் டாடியே ட்ரீட் வைக்கிறாராண்டா, அப்போனா நான் நிறைய ஆர்டர் பண்ண போகிறேனே அப்படிங்கிற மாதிரி கான் சொல்லிட்டு இருக்கேன். இவ இருந்துட்டு பண்ணுடா பண்ணு, ஓசியில் கிடைச்சா ஏன் பண்ண மாட்டா, எல்லாம் என் நேரம்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் பையன் அங்கே பயங்கர கடுப்பில் நின்றுட்டு இருக்கான். அப்படித்தான் ஒரு நாள் நம்ம பேட் பையன் ஆல்ரெடி லைப்ரரியில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு பேனோட டீம் எல்லாமே வருது. இதை வந்து இவங்க ரெண்டு பேர் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இவங்க டீம் தான் மீட் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க ரெண்டு பேர் பேசி வச்சிருக்காங்களே. ஸோ அதனால் அவன் டீம் அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போகிறான், இவன் டீம் இந்த பக்கமாக உட்காந்து அவங்கள பார்க்க விடாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு ரெண்டு டீமுமே பார்க்க விடாமல். இவனுங்க இந்த பக்கமாக வந்தால் அவனுங்க அந்த பக்கமாக போகிறது, அவனுங்க அந்த பக்கமாக வந்தால் இவனுங்க இந்த பக்கமாக போகிறதுன்னு சொல்லிட்டு இவனுங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மீட் பண்ண விடாமல் பார்த்துக்கிறதுல நல்லா கண்ணும் கருத்துமாவே இருக்காங்க. நம்ம பேட் பையன் ஒழுங்காக பாத்ரூம் கூட போக முடியல. நம்ம பேட் பாத்ரூம் போயிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பேன் ஆல்ரெடி முன்னாடியே வந்துட்டா போல. அவன் டாய்லெட்லேருந்து வெளியே வர பேட் பார்த்துட்டு அவன் உள்ள தள்ளி கதவை சாத்துறான். இதை ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு இவனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். நம்ம பேட் வந்து பிரானோட வாயில அப்படியே கையை வைக்கிறான். நம்ம பிரான் இருந்துட்டு டேய் இதுக்கு முன்னாடி பாத்ரூம் தானே போயிட்டு இருந்த, ஒழுங்கா கையை கழுவுனியா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி பிரான் வந்து பேட் கிட்ட கேட்க பேட் இருந்துட்டு அது மறந்துட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம பிரான் இருந்துட்டு டே ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து வெளியே போய் தொலைடா அப்படிங்கிற மாதிரி பிரான் சொல்கிறான். பேட் இருந்துட்டு டே அமைதியாடுறா, வெளியே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான் இவனும். இவங்க என்னதான் அவங்க ரெண்டு டீமையும் மாற்றி மாற்றி பார்த்துக்க விடாமல் பார்த்துக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ரெண்டு டீமுமே பார்த்துக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்பில் நம்ம பேட்டில் இருந்துட்டு இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். நம்ம பேட்டோட ஃப்ரெண்ட் அந்த கான் பையன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். நம்ம பிரானோட டீம் மெம்பர்ஸை பார்த்தா அதுவும் வேவை பார்த்தா இவனுக்கு என்னதான் ஆகும்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் வே கூடயே சண்டைக்கு போயிட்டு இருக்கான் இந்த கான் பையன். கான் பையன் அவனோட ஃப்ரெண்டு கிட்ட டே இங்கே எங்கேயாவது ஃபயர் எக்ஸிட் அலாரம் இருக்கான்ட்டு பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இவங்க லாஸ்ட் டைம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவங்களோட ஃப்ரெண்டில் ஒருத்தன் தான் அந்த அலாரத்தை வந்து ப்ரெஸ் பண்ணிடுவான். அதனால தான் ப்ரொஃபஸர் வரவும் இவங்க அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுவாங்க. இந்த டைமுமே அதை வச்சு கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். நம்ம கான் அங்கே பேச பேச நம்ம வேக் அங்கே பயங்கரமாக கடுப்பாயிட்டு இருக்கு. நம்மவே இருந்துட்டு இங்கே பாருங்கடா ஒழுங்கா பேசுங்க, அப்படி இல்லாட்டி இங்கேருந்து போகிறதுக்கு கால் இருக்காத பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசல நம்ம கானுக்கும் கடுப்பாது. கடுப்பாயிட்டு அடே வாடா அதையும் தான் பார்த்துக்கலாம் ஒத்தைக்கு ஒத்தைக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கான் வந்து சண்டைக்கு போக வேவும் சண்டைக்கு போயிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டைக்கு போக நம்ம ரெண்டு பசங்களும் இருந்துட்டு அவங்க சண்டையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, அமைதியா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் பிரானோட நேமை வந்து பிரேம்ன்ட்டு வச்சுக்கிறேன். எனக்கு அவன் பேர் வந்து டக்குன்ட்டு வர மாட்டேங்குது, பிரேம் பிரேம்ன்ட்டு தான் வருது. ஸோ நான் பிரேம்ன்ட்டே வச்சுக்கிறேன். நம்ம பிரேம் வந்து வேவை ஸ்டாப் பண்ணிட்டு டே என்னடா பண்ணிட்டு இருக்க, இந்த இடத்துல சண்டை போடக்கூடாதுன்ட்டு உனக்கு தெரியாதா, சீனியர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரேம் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி ஒன்று எடுத்து சொல்லிட்டு இருக்கான். அதாவது இவங்க ரெண்டு பேரும் இப்போ நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பை கட்டினது ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்டும் இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்டும் ரெண்டு டீமுமே ஒன்றா சேர்ந்து தான் இந்த பஸ் ஸ்டாப்பையே கட்டினாங்களா அப்படின்ட்டு சீனியர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேர் சண்டை போடுறது நல்லாவா இருக்குது, அப்படி சண்டை போட்டிங்கன்னா அது அந்த சீனியரே அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும், இந்த இடத்துல சண்டையெல்லாம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பிரேம் வந்து வே கிட்ட சொல்ல இதை வந்து பேட்டும் கேட்டுட்டு தானே இருக்கான். அவனும் இருந்துட்டு ஓ இந்த ஸ்டோரி உனக்கும் தெரியுமா, நான் உங்களுக்கு தெரியாதுன்னுலாம் நினச்சிட்டு இருந்தேன், ஆமாம் நிஜமாவே இதை வந்து அவங்க தான் கட்டினாங்க, அப்படி இருக்கும்போது நம்ம சண்டை போடக்கூடாதுல்ல, அப்போனா நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் சொல்ல நம்ம பிரேமும் இருந்துட்டு ஆமாம் கண்டிப்பாக நாங்கள் போய் தான் ஆகணும், நீங்களும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். அப்புறம் நம்ம ரெண்டு பசங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதான் சொல்லிட்டோம் இல்லடா இங்கெல்லாம் சண்டை போடக்கூடாதுன்ட்டு, அப்புறம் ஏன்டா இங்கே நிற்கிறீங்க போங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் நின்னுக்கிறாங்க. நம்ம ரெண்டு பசங்க நிற்க நம்ம பேட் வந்து பிரேம் கிட்ட டேய் இப்போ நீ சொன்ன ஸ்டோரி எல்லாம் உண்மையா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பிரேம் இருந்துட்டு யாருக்கு தெரியும் நான் சும்மா அடிச்சு விட்டேன், அங்கே பாரு மேலே கேமரா இருக்குது, மாட்டினோன்னா செத்துருப்போம் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி பிரேம் வந்து பேட் கிட்ட சொல்ல பேட்டும் இருந்துட்டு அந்த கேமராவை பார்த்துட்டு இருக்கான். நம்ம பிரேம் அவனோட டேம்ல உட்காந்து என்னமோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஃபுட் டெலிவரி வருது. இவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் டெலிவரியும் வாங்கி வச்சுக்கிறான். வாங்கி வச்சுட்டு மறுபடியும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பேட் கிட்ட இருந்து மெசேஜ் வருது. பேட் இருந்துட்டு என்னடா டேம்க்கெல்லாம் போய் சேர்ந்துட்டியா என்ன அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுறான். அதை பார்த்துட்டு இவன் சிரிச்சுக்கிட்டேவும் ரிப்ளை பண்ணுறான். நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும், நீ எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, நீ என்ன என்னோட பாய் ஃப்ரெண்டா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு அவன் இருந்துட்டு நான் என்ன பண்ணாலும் உன்கிட்ட சொல்கிறேன் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நான் என்ன பண்ணாலும் உன்கிட்ட சொல்கிறேன், கக்கா போனால் கூட உன்கிட்ட சொல்லிட்டு தான்டா இருக்கேன், நான் ஒன்றே ஒன்று பண்ணாதது என்ன தெரியுமா, உன் கூட நான் ஒன்றா தூங்கலை அது மட்டும் தான்டா அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து ரிப்ளை பண்ண அதுக்கு இவன் இருந்துட்டு பேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை வந்து சென்ட் பண்ணிவிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டேவும் அந்த பார்சலை பார்த்தா அதில் வந்து சாலட் இருக்குது. சாலட்டை பார்த்துட்டு நான் சாலட்டில் ஆர்டரே பண்ணலையே, ஒரு வேளை ஃப்ரீயாக வந்திருக்கும்னு சொல்லிட்டு பையன் அதையும் ஃபுல் வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி சாப்பிட்டு முடிக்க அந்த டெலிவரி பாய் கிட்ட இருந்து ஃபோன் வருது. அவர் இருந்துட்டு இந்த மாதிரி நான் உங்கள் பக்கத்து வீட்டுக்கு வந்ததை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவர் இருந்துட்டு ஓ நான் சாப்பிட்டுட்டேனே, நான் ஃப்ரீயாக வந்ததுன்னு நினச்சி சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவர் இருந்துட்டு ஓ சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்ல இவனை இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். இப்போ இதை வேற சமாளிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, அவன்கிட்ட இருக்கிற ஒரு நாலு ஜூஸ் பாட்டில் எடுத்துகிட்டு போய் நம்ம பேட்டோட ரூம் கதவுல அப்படியே மாட்டி விட்டுறான். மாட்டி விட்டுட்டு ஃபர்ஸ்ட்டு ரூமை வந்து நாக் பண்ணுறான். ஆனால் ஓப்பன் பண்ணுற மாதிரி தெரியல. இவனும் இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கி நோட்டில் என்னமோ எழுதி அந்த பாட்டிலை ஒட்டி வச்சுட்டு கிளம்பி வந்துடுறான். இவன் வந்ததும் நம்ம பேட் வந்து ரூம் டோரை வந்து ஓப்பன் பண்ணுறான். நம்ம பேட் வந்து அந்த டெலிவரி பாய் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கான். இவன் இருந்துட்டு சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த டோரை வந்து பார்க்குறான். அதில் வந்து நம்ம பிரேம் வந்து ஜூஸ் தொங்க விட்டுருப்பான்ல, அந்த ஜூஸ் இருக்குது, அதில் ஸ்டிக்கி நோட்டும் இருக்குது. அந்த ஸ்டிக்கி நோட்டையும் எடுத்து பார்க்குறான். அதில் நம்ம பிரேம் இருந்துட்டு இந்த மாதிரி நான் உங்களோட சாலட்டை வந்து சாப்பிட்டுட்டேன், I am sorry, அதுக்கு பதில் நீங்கள் இந்த ட்ரிங்க்ஸை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து எழுதியிருக்கான். இதை வந்து பேட் பார்க்குறான். பார்த்துட்டு அவனுக்கு சிரிப்பு தான் வருது. அவன் அந்த ஜூஸ்க்காண்டி சிரிக்கலை, அந்த ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கான், அதனால பையன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். உண்மையாகவே அந்த ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பையனுக்கு அப்படியே இமேஜினேஷன்லாம் போகுது. இவனுக்கு ஆப்போசிட் ரூமில் ஒரு அழகான பொண்ணு இருக்கிற மாதிரியும் அந்த அழகான பொண்ணு இவனோட சேலட்டை சாப்பிட்டதுக்கு பதில் இவனுக்கு ட்ரிங்க்ஸ் கொடுக்குற மாதிரியும் பையன் ஓவர் இமேஜினேஷனில் அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்கான். ஓவர் பல்பாக தான் இருக்கு அவனோட மூஞ்சி எல்லாமேவும். இது எல்லாத்தையுமேவும் நம்ம பேட் வந்து அவனோட தங்கச்சியான ஃபாகிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்கான். என்னோட ரூமுக்கு ஆப்போசிட் ரூமில் ஒரு அழகான பொண்ணு இருக்கு போல, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பாயிட்ட சொல்ல பா இருந்துட்டு அடே லூஸ் அண்ணா லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காத, அந்த பொண்ணு உங்ககிட்ட சாரி கேட்டிருக்கு, சாரி கேட்குறது பொதுவாக எல்லாருமே கேட்குறது தானே, நீ ஒன்றும் ஓவராலாக திங்க் பண்ணாதடா அண்ணா அப்படிங்கிற மாதிரி ஃபாஸ்ட் சொல்கிறா. அதுக்கு பேட் இருந்துட்டு ஏய் நான் உண்மையாக தான் சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நான் அந்த பொண்ணுக்கிட்ட ஃப்ளர்ட் பண்ண போகிறேன், அந்த பொண்ணை எப்படியாவது கரெக்ட் பண்ணி தான் ஆவேன், பார்த்துக்கிட்டே இரு நீ வேணா அப்படிங்கிற மாதிரி பேட் சொல்கிறான். அதுக்கு பா இருந்துட்டு போடா லூசு லூசுத்தனமாக ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத, நானும் அதை பார்க்க தானே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே இவனுங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பேட் அவனோட தங்கச்சிக்கிட்ட சொன்னபடியேவும் நம்ம பிரேம கரெக்ட் பண்ணுறதுக்காண்டி அவனால் முடிஞ்ச எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான். ஆனால் பாவம் நம்ம பேட்டுக்கு வந்து தெரியாது பக்கத்து ரூமில் இருக்கிறது பொண்ணு இல்லை நம்ம பிரேமன்ட்டு. பிரேமன்ட்டு இந்த விஷயம் எப்போ நம்ம பேட்டுக்கு வந்து தெரிய போகுதுன்னு தெரியல. நம்ம பிரேம் வந்து ரூமை விட்டு வெளியே வர அவனோட கதவுல வந்து ஒரு பாக்ஸ் தொங்குது. அந்த பாக்ஸில் வந்து ஒரு ஸ்டிக்கி நோட்டு இருக்குது. அந்த பாக்ஸில் வந்து மோமோஸ் தான் இருக்குது. அந்த ஸ்டிக்கி நோட்டில் ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. நம்ம பிரேம் வந்து அதை பார்க்குறான். அவனுக்கு ஒரு மாதிரி வியர்டாக இருக்குது, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். இந்த சீனை இங்கேயே கட் பண்ணா நம்ம பிரேம் வந்து அந்த பாக்ஸை தூக்கிட்டு போய் அவனோட ஃப்ரெண்டு கிட்ட காமிக்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம பிரேமை வந்து நல்லா பயங்கரமாக வச்சு ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வேலா இருந்துட்டு டேய் மச்சான் உன்னை யாரோ கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பிரேம் இருந்துட்டு டே இது வெறும் ஃபுட்டு தானே, அவங்க எனக்கு thanks பண்ணுறதுக்காண்டி இப்படி பண்ணியிருப்பாங்கன்ட்டு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரேம் சொல்கிறான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு இருந்துட்டு டே இது வெறும் ஃபுட்டு கிடையாடா, அவங்களோட ஹார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம பிரேம் இருந்துட்டு டே இங்கே பாத்தி அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஒரு பையனோட ஹேண்ட் ரைட்டிங் மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரேம் சொல்கிறான். அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஏன்டா பையனாக இருந்தால் பையெல்லாம் டேட் பண்ணக்கூடாதுன்ட்டு இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு பிரேம் இருந்துட்டு டேய் ஏன்டா பேச மாட்டே, உனக்கு வந்திருந்தா அப்போ தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி பிரேம் சொல்ல அதுக்கு இந்த பையன் இருந்துட்டு நம்ம பிரேமை பிடிச்சி ஓட்ட ஆரம்பிக்கிறான். டேய் மச்சான் நீ வெக்கம் தானே பட்டுட்டு இருக்க, உண்மையாகவே அந்த பையன் உனக்கு பிடிச்சிருக்கல அப்படிங்கிற மாதிரி பசங்க எல்லாருமே நம்ம பிரேம் ஓட்ட இவன் இருந்துட்டு இவனுங்க வேற அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டேவும் அந்த பக்கம் திரும்பினா அங்கே நம்ம பேட்டோட ஒட்டுமொத்த கேங்குமேவும் அந்த பக்கத்து வீடு பொண்ணை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. இதை வந்து பிரேம் பார்த்துட்டானா பிரேம் பார்த்துட்டு இவனுங்க எங்கடா இங்கே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட டே டே போதும் கிண்டல் பண்ணாதலாவும் ஒழுங்காக சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி பிரேம் வந்து பேசிகிட்டு இருக்கான். அந்த பக்கம் நம்ம பேட்டோட கேங்கை பார்த்தா பேட் கிட்ட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டேய் நீ அந்த பொண்ணை வந்து பார்த்துருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு இல்லடா மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு டேய் உனக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசணும் போல இருக்கு, ஆனால் அந்த பொண்ணுகிட்ட அளவு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது, எப்படிரா நீ எல்லாம் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி லவ் பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, ஒரு பொண்ணை டேட் பண்ணணும்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி இவனுங்க இங்கே பேசிகிட்டு இருக்க. அப்போ ஆப்போசிட்டில் நம்ம பிரேமோட கேங் வந்து வந்துட்டுருக்கு. இதை வந்து பேட் பார்த்துட்டா நான் பேட் பார்த்துட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மெனு கார்டு எடுத்து வச்சுட்டு டே டே எனக்கு ஒரு ஐடியா வந்துருக்கு நியூ சாங்ஸ் வந்து பாடுறதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெனுவில் வந்து சிக்கன் கறி ப்ரான் கறி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு வந்து சாங்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவனுங்க இப்படி ரெடி பண்ணிட்டு இருக்க இவனுங்க அந்த பக்கமாக போயிடுறாங்க. அவனுங்க போனதுக்கப்புறம் தான் இவனுக்கு நிம்மதியாக இருக்குது, எப்பாடா ஒரு வழியாக போய் சேர்ந்துட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக இருக்குது. நம்ம வே பையன் இன்னும் நம்ம பிரேம விடுற மாதிரி தெரியல, பையன் இன்னும் அவனை வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான், பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்க. இவனும் இருந்துட்டு டேய் டேய் போதும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேவும் அவனோட டேமுக்கு வரான். டேமுக்கு வந்து பார்த்தா அவனோட டோரில் மறுபடியும் ஒரு பாக்ஸ் தொங்கிட்டு இருக்கு, ஒரு ஸ்டிக்கி நோட்டு இருக்குது.
இதை பிரேம் பார்த்துட்டு வேகிட்ட டே டே ஒரு நிமிஷம் இரு, நான் அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுகிறேன்னு சொல்லிட்டு கால் அப்படியே கட் பண்ணிட்டான். காலை கட் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை எடுத்து பார்த்தா அதில் தான் ஸ்டிக்கி நோட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக்கி நோட்டில் மீல் சாப்பிட்டதுக்கப்புறம் டெசர்ட் சாப்பிட்றதுக்கு மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டிக்கி நோட்டில் எழுதியிருக்கு. இதை பார்த்த உடனே இவனுக்கு கடுப்பாது, என்னடா இது ஒரு நாள் போனால் போதுன்ட்டு சாரின்ட்டு ஸ்டிக்கி நோட் அனுப்பிச்சா இவங்க என்னடான்னா தினமும் வச்சு என்னை கடுப்பேற்றிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. அந்த ஸ்டிக்கி நோட்டுக்கு பின்னாடி வேற என்னமோ எழுதியிருக்கு, அதை வேற பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. அவனால் அவனோட வீட்டுக்கு கூட போக முடியல, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி பையன் தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கான். இதையும் எடுத்துகிட்டு போய் நம்ம பிரேம் வந்து அவனோட ஃப்ரெண்டு கிட்ட காமிக்க ஃப்ரெண்ட் அதை பார்த்துட்டு எல்லாருமே ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம பிரேமை. அந்த ஸ்டிக்கி நோட்டுக்கு பின்னாடி என்னமோ எழுதிருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதை வந்து நம்மளை காட்டலைல்ல. அது வந்து என்னன்னா இந்த மாதிரி நாளைக்கு நைட் வந்து மூன் ரொம்பவே அழகாக இருக்கும்ட்டு கேள்விப்பட்டேன், உங்களுக்கு ஓகேனா நீங்கள் என் கூட வந்து பார்க்கலாம், ரூஃப் டாப்பில் நான் ஒம்பது மணிக்கு உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் வாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. இதை பார்த்துட்டு எல்லாருமேவும் நம்ம பிரேமை வந்து பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிக்க நம்மளோட வேருக்கெல்லாம் வேர்ந்துட்டு டேய் மச்சான் இப்போ என்னடா பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு நானா நான் வந்து என்னோட டேம் குரூப்பில் அது யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஏன்டா உனக்கு தான் இது இல்லை எந்த ஒரு கவலையுமே இல்லைன்ட்டு என்கிட்ட சொன்னால் இப்போ என்னம்மா பெருசாக செக் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பிரேம் இருந்துட்டு டேய் என் இடத்துல நீ இருந்து பாடுறா அப்போ தெரியும், நீயா இருந்தானே இதை செக் பண்ணாமல் இருப்ப இல்லை இதை அப்படியே விட்டுருவியா அப்படிங்கிற மாதிரி பிரேம் கேட்குறான். அதுக்கு அவன் இருந்துட்டு சரி ஓகேடா மச்சான் நீ பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்னொரு ஃப்ரெண்டு டேய் மச்சான் எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அது கேர்ளாக இருக்கலாமோ, அந்த பொண்ணு வேணும்ட்டேவும் மேல் மாதிரி நடிக்கலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல பிரேம் இருந்துட்டு டேய் ஏன்டா அப்படின்னு நடிக்கணும், இது ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் பிரேம். அதுக்கு வே இருந்துட்டு டேய் ஒரு வேளை அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது, நீ போய் அந்த பொண்ணை பார்க்கலையா என்ன, உனக்கு விருப்பமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வே கேட்குறான். அதுக்கு நம்ம பிரேம் இருந்துட்டு இல்லைடா நாளா போகல, நான் போனேன்னா ஒருவேளை அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க, எனக்கும் அவங்கள பிடிச்சிருக்குன்ட்டு நாளா போகல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு இல்லைடா மச்சான் நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும், உனக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலாட்டி சரி நீ போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வே சொல்ல நம்ம பிரேம் இருந்துட்டு என்னடா சொல்கிற லூசுத்தனமாக பேசாத, நான் ஏன்டா போகணும் எனக்கு தான் பிடிக்கலல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் பிரேமு. அதுக்கு வே இருந்துட்டு இங்கே பாரு உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலாட்டி சரி நீ போ, போய் அவங்ககிட்ட பேசி இந்த பிரச்சனையை இதோட ஸ்டாப் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி பிரேம் சொல்ல இவனும் இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இருந்துட்டு அவனை மறுபடியும் வச்சு ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. டைமும் ஆகிக்கிட்டே இருக்கு. இவனும் வாட்ச வாட்ச பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒம்பது மணியும் ஆயிடுச்சு. சரி மேலே போகலாமா வேணாமான்ட்டு பையனுக்கு ஒரே கன்ஃபியூஷன், திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். சரி ஓகே மேலே போய் தான் பார்ப்போம், இந்த பிரச்சனையை இதோட ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரேம் வந்து மேலே வரான். மேலே வந்து பார்த்தா பேட் இருக்கான். பேட் வந்து பிரேமை பார்த்துட்டான், பிரேம் வந்து பேட்டை பார்த்துட்டான். ரெண்டு பேருமே பார்த்துட்டு ஷாக்கிங்காக இருக்குது. டேய் நீங்கள் என்னடா இங்கே பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட கேட்க பிரேம் இருந்துட்டு நான் இங்கே தான் இருக்கேன், நீயும் இங்கே தான் இருக்கேன்ட்டு தயவு செஞ்சு சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல பிரேம் இருந்துட்டு ஆமாம் நானும் இங்கே தான் இருக்கேன், இது என்னோட டேம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பேட் இருந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே மேலே நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க பிரேம் இருந்துட்டு ஏண்டா நீ இருக்கும்போது நான் இருக்கக்கூடாதா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இவ இருந்துட்டு சே என்னோட நல்ல முடியை கெடுத்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், நீ வரதுக்கு முன்னாடி இங்கே யாராவது இருந்தாங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி பிரேம் வந்து தயங்கி தயங்கி நம்ம பேட் கிட்ட கேட்க பேட் இருந்துட்டு அதெல்லாம் யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேன், நீ வர்றதுக்கு முன்னாடி இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அட போடா வெண்ண அப்படிங்கிற மாதிரி தனியாக போய் நின்னுக்கிறான். இவனும் தனியாக போய் நின்னுக்கிறான். இப்படி இவங்க மாற்றி மாற்றி நின்றுட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வருது, அவனோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு. இந்த பொண்ணு வர இவ இருந்துட்டு இந்த மூணு வேற அழகா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அந்த பொண்ணு இருந்துட்டு ஆமாம்மா ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தனியாக போய் நின்னுக்க. இவ இருந்துட்டு அந்த பொண்ணு பக்கத்தில் போய் ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, நீங்கள் தான் நானூற்றி முந்நூற்றி ஒம்போதில் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த பொண்ணு இருந்துட்டு இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இவனுக்கு ஷாக் ஆயிடுது. இதை வந்து நம்ம பிரேம் வந்து கேட்குறான்ல, அவனுக்கு அதை விட ஷாக்காக இருக்கு. என்ன அப்போ நம்ம தானா அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பையன் அங்கேருந்து நைஸாக நழுவிடலான்ட்டு நினைக்கிறான். போகிறோம் கொஞ்சம் தூரம். அப்புறம் என்ன நினச்சான்னு தெரியல, நம்ம வே சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது. வே வந்து சொல்லியிருப்பான், உனக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலாட்டி சரி அந்த பர்சனை போய் பாரு, பார்த்துட்டு இந்த பிரச்சனையை இதோட ஸ்டாப் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வே வந்து நம்மளோட பிரேம் கிட்ட சொல்லியிருப்பான். நம்ம பிரேமும் இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு சரி ஓகே இதோட முடிச்சிடலாம்னு நினச்சிட்டு மனசை தைரியப்படுத்திட்டு டேய் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட அவனும் இருந்துட்டு என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு பிரேம் இருந்துட்டு நீ இவ்வளோ நேரம் ஒருத்தருக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தல, அந்த ஒருத்தரே நான் தான்டா அப்படிங்கிற மாதிரி பிரேம் சொல்ல அவனுக்கு ஷாக்கிங்காக இருக்கு, என்ன அப்படிங்கிற மாதிரி ஷாக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ரெண்டு பசங்களும் ரூஃப் டாப்பில் ஒரு ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பிரேம் இருந்துட்டு அந்த ஸ்டிக்கி நோட்டு இருக்குல்லையா, அந்த ஸ்டிக்கி நோட்டையே ஒரு மாதிரி முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டேவும் இந்தாடா உன்னோட நீயே வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி நீட்டுறான். இவனும் கடுப்பாக குடுறா அப்படிங்கிற மாதிரி பிடுங்கிக்கிறான். பிடுங்கிட்டு என்னோட லவ் ஸ்டோரி இப்படி போகுன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படி முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி பையன் ஓவராக ஃபீல் பண்ணிட்டு எனக்கு அப்போவே தோணுச்சு இந்த ஹேண்ட் ரைட்டிங் எங்கேயோ பார்த்த மாதிரி ரொம்ப ஃபெமிலியராக இருக்கேன்ட்டு எனக்கு அப்போவே தோணுச்சு, ஆனால் நான் தான் அதை நோட்டீஸே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பேட் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நம்ம பிரேம் இருந்துட்டு எனக்கும் அப்போயே தோணுச்சு, நான் தான் அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை, இந்த உலகத்துலேயே எவ்வளோ மோசமான இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங் உனக்கு ஒருத்தனுக்கு தான்ட்டு எனக்கு தெரியும், ஆனால் நான் இதை ரியலைஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரேமும் நம்ம பேட்டை வச்சு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கா. நம்ம பேட்டை இருந்துட்டு சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பிரேம் இருந்துட்டு இப்போ என்ன பண்ண போற, இதுக்கப்புறமும் என் கூட சேர்ந்து நீ மூணு பார்க்க தான் போறியா என்ன அப்படிங்கிற மாதிரி பிரேம் கேட்குறான். அதுக்கு பேட் வந்து நம்ம பிரேமை பார்க்குறான். பிரேமை பார்த்துட்டு அதுக்கு நீ முதல்ல என்னோட தான் இருக்கணும்லடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இவன் இப்படி கேட்க அவன் சிரிக்கிறான். அவன் சிரிக்க இவன் இருந்துட்டு இப்போ ஏன்டா இப்படி சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு வேளை ஹார்ட் ப்ரோக்கன் ஆயிடுச்சா மிஸ்டர் டம்ளிங், ரொம்பவே thanks dumpling, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பிரான் வந்து பேட்டை போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்க. அவனுக்கு கடுப்பாது. அவன் இருந்துட்டு ஓ அப்படியா, your welcome, ரொம்பவே thanks drinks கொடுத்ததுக்கு, ட்ரிங்க்ஸும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து நம்ம பிரேம கலாய்க்கிறான். பிரேமுக்கு கடுப்பாயிட்டு போடா பைத்தியக்காரா பொறுக்கி பையில அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கான். இவன் இப்படி சொல்ல நம்ம பேட் வந்து சிரிக்கிறான். பேட் சிரிக்கிறத பார்த்துட்டு பிரேம் இருந்துட்டு இப்போ நீ ஏன்டா சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பேட் இருந்துட்டு சரி எனக்கு தான் ஹார்ட் ப்ரோக்கன் ஆயிடுச்சு, ஆனால் நீ ஏன்ப்பா இங்கே இருக்க, உனக்கும் ஹார்ட் ப்ரோக்கன் ஆயிடுச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட கேட்டுட்டு அந்த ஸ்டிக்கி நோட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக்கி நோட்டை எடுத்து அதில் கிஸ் பண்ணி காமிக்கிறான். நம்ம பிரேம்க்கு கடுப்பாயிட்டு போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு பையன் அங்கேருந்து கடுப்பில் கிளம்பிட்டு இருக்கான். இவனும் இருந்துட்டு அந்த ஸ்டிக்கி நோட்டை பார்த்துட்டு எல்லாம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பையன் அங்கேருந்து கடுப்பில் கிளம்பி போகிறான். அப்படி போகும்போது அங்கே அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட போய் அந்த பொண்ணை கூப்பிட்டு இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, உங்களுக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன், நீங்களே பிடிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து அந்த பொண்ணுகிட்ட நீட்ட அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியல. அந்த பொண்ணு திரு திருண்டு முழிச்சிட்டு இருக்க, இவ இருந்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு இவன் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியாம திரு திருண்டு முழிச்சுக்கிட்டே அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட இங்க ஒரு லூசு பையன் எனக்காண்டி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் பேபி, இப்போ என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம பேட் பையனுக்கு தான் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுல. ஸோ அதனால ஒட்டுமொத்த கேங்கையும் ஒன்றா கூப்பிட்டு நம்ம வே வந்து ஒர்க் பண்ணுற அதே பாருக்கு தான் வந்திருக்காங்க. அங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி, செலிப்ரேஷனில் தண்ணி அடித்து சோகமாக எல்லாருமே உட்காந்துருக்காங்க. நம்ம பேட் பையன் சோகத்தோட பயங்கர உச்சியை உட்காந்துருக்க நம்ம கார்னர் இருந்துட்டு டே என்னடா ஆச்சு, அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவ இருந்துட்டு இல்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், என்ன ஹார்ட் ப்ரோக்கன் ஆயிடுச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவன் இருந்துட்டு இங்கே பாருங்கடா நான் கூப்பிட்டா வர்றதுதான் உங்கள் வேலை, ஒழுங்கா குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயங்கர கடுப்பில் பேசிட்டு இருக்கான். அப்போ நம்ம கான் வந்து அங்கே ஒர்க் பண்ணுற நம்ம வேவை பார்க்குறான். வேவை பார்த்துட்டு டேய் மச்சான் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு டேய் யார்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோ அங்கே பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அங்கே வே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். வேவை பார்த்துட்டு நம்ம பேட்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்து சிக்கிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது எதுலேயுமேவும் நம்ம பேட் வந்து கலந்துக்கவே இல்லை, அவன் தனியாக தான் இருக்கான், அவனுக்கு வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது மைண்டு. நம்ம வே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த பார்ல ஒர்க் பண்ணுற இன்னொரு ஆள் வந்து வேகிட்ட கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு டேபிள் ஃபோரில் போய் இதெல்லாமே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம வேவும் இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரான். அந்த டேபிள் ஃபோரில் இருக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம பேட்டும் பேட்டோட கேங்கும் தான். அங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம வேவை பார்த்து நம்ம கான் பையன் கலாய்ச்சிட்டு இருக்கான். நம்ம வேக்கு கடுப்பாது, நம்ம வே இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவள் ஒர்க் பண்ணுற இடம் இல்லையா, ஸோ கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்களும் இருந்துட்டு ஆமாம் எங்களுக்கு வேணும், ஐஸ் பாக்ஸில் வந்து ஐஸ் கம்மியாக இருக்குது கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த ஐஸ் பாக்ஸை நீட்ட நம்ம வேவும் வாங்க போகிற சமயத்தில் அந்த ஐஸ் பாக்ஸை வந்து கீழே போட்டுறான். வேணும்ட்டே தான் கீழே போட்டுறான். இவனுக்கு கடுப்பாது, கீழே போட்டுட்டு I'm sorry நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கும் கடுப்பாது. கடுப்பாக இருந்தாலும் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு சரி ஓகே நானே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு குனிஞ்சு எடுக்கிறான். எடுத்துட்டு அங்கேருந்து போகலான்னு பார்த்தா காலை வச்சு தட்டி விட நம்ம வே பையன் கீழே விழுந்துடுறான். இப்படி பார்ல ஒரே கலவரமாக போயிட்டுருக்கு. இப்படி கலவரமாக போயிட்டுருக்கிறதோட எபிசோட் டூவில் பார்ட் ஒன் வந்து இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. அப்புறம் எபிசோட் டூவோட பார்ட் டூ வந்து மண்டே வரும். மண்டே வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மண்டே வெயிட் பண்ணி பார்ட் டூவையும் பாருங்கள். பார்ட் டூ பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சரி ஓகே, உங்கள் எல்லாரையுமே நான் மண்டே பார்க்குறேன். Bye my families, bye bye.